ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் விஜய் நம்ம ஹீரோயினை கோவப்பட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறதே வேலையாக இருக்குது. பார்க்குற நம்மளுக்கே என்னடா இது இப்படி இருக்குதே, எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்குது, நம்ம ஹீரோயின் தான் எப்பயும் திட்டு வாங்கிட்டே இருக்காங்களா, இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்ற நிலையில தான் நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஹீரோயின் சமைச்ச ஃபுட்டில் ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அது ராஜேஸ்வரி நினச்ச மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது வந்து பிரின்ஸிபல் ரூமில் வச்சு நம்ம பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. என்ன இது எப்படியெல்லாம் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லாமல் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. விட விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க, தெரியாமல் நடந்து போச்சுன்னு. என்ன சார் சொல்கிறீங்க, தெரியாமல் நடந்து போச்சா, இது குழந்தைங்களோட உயிர் சம்மந்தப்பட்டது, இப்படி இருக்கீங்க, இதெல்லாம் சும்மா விட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. இந்த நிலையில் விஜய் செம கடுப்பாக, குழந்தைங்க உயிர் உயிர் விஷயத்தில் தான் விளையாடுவியா, உனக்கு வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் வந்து நம்ம ஹீரோயினையும் பிடிச்சி திட்டுறாங்க. ஸோ இந்த நிலை என்னடா பிள்ளைங்க தப்பு பண்ணாதான் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இங்கே பெற்றவங்க ஃபுட்டை தப்பாக இது பண்ணியிருக்காங்கன்றப்ப அவங்கள திட்டிட்டு வார்ன் பண்ணி தான் விட முடியும். இந்த ஸ்கூல் என்னவோ வந்து ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணுறேன், இந்தாங்க லெட்டர் அப்படிங்க. மேடம் ப்ளீஸ்ன்றாங்க. முதல்ல வாங்குங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த லெட்டரை கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. எந்த தப்புமே பண்ணாத அந்த குழந்தைக்கு எதுக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்றதாங்க ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ செம்ம கடுப்பில் விஜய் இருக்கார். அது ஹீரோயினுக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. போச்சு, சோலி முடிஞ்சிச்சு, மறுபடியும் இந்த ஆள் ருத்ர தாண்டவத்தை ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற நிலையில தான் வீட்டுக்கு பயங்கர கோவத்தோட வரான். வந்துட்டு கிச்சனில் இருக்க சமைச்ச திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு பயங்கரமாக போடுறான். அப்போ உனக்கே வராதப்ப எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இம்சை பண்ணுற அப்படின்ற மாதிரி பேசணுன்னு. இல்லைங்க, எல்லாத்தையுமே பார்த்து புது முட்டை எல்லாத்தையும் பார்த்து பண்ணி தாங்க வாங்கினேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் இருக்கிற கோவத்துக்கு எந்த எக்ஸ்பிளைனும் கேட்க விரும்ப மாட்டார். அவரை பொறுத்தளவு ஹீரோயினை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அது கரெக்டாக ரைட்டாக என்ன நடந்தது ஏது எதையும் கேட்க மாட்டார். உடனே ருத்ர தாண்டவம் ஆடுவார். அதே அவங்க மேலே தப்பு இல்லைன்னா அந்த அளவுக்கு இறங்கி அப்படியே அவரை தவிர நல்லவர் இல்லாத அளவுக்கு அவ்வளோ இறங்கி பேசுவார். ஸோ அதுதான் விஜயோட இப்போதைக்கு கேரக்டராக போயிட்டுருக்கு. பார்த்து பார்த்து நமக்கே நீ இப்படி தானே பிஹேவ் பண்ணுவ நம்மளே கெஸ் பண்ணுற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் விஜய் அடுத்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இனிமேட்டு நீ சமைக்கிற எதையுமே நான் இந்த வீட்டில் தொட மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஹாஹா, ஒவ்வொரு விஷயமா நம்ம நினச்ச மாதிரியே நடக்குதே, கூடிய சீக்கிரம் கோயிலில் சொன்ன மாதிரியே இவளை சீக்கிரம் வீட்டை விட்டு துரத்திடலாம் போல இருக்கே, விஜய்க்கு இவன் மேலே செம வன்மமாக இருக்கே, இதை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஹீரோயினை திட்டி திட்டி இவங்க அமைதியாயிட்டாங்களோ அந்த அளவுக்கு ஒரு சைடு விஜயோட கோவத்தை ஏற்றி விட்டு சிறப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் உண்மை வெளியே வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் ராஜேஸ்வரி மாட்டுறாங்களா இல்லையான்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.